அழுகக்கூடாதுன்னா அழுகக்கூடாது அஞ்சலி. தங்கப்பிள்ள இந்த ஒரு பாப்பா பாரு பாக்குறா வா. அம்மா வந்திருக்கும் போது உனக்கு என்ன கவலைடி? அம்மா இருக்கேல்ல, ஏன்னா இல்லையா? உனக்கு யாருமே இல்லாத மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. அம்மா உனக்கு இவ்வளோ செஞ்சிருக்கேன் பண்ணியிருக்கேன், போதுமா பத்தாதா? அதுக்கு தான் அழுகுறியா? சொல்லு, சீர்முறை பத்தும் பத்தலையா உனக்கு? நீ ஒண்ணுமா, நான் இப்ப அப்படி சொன்னேனா உன்கிட்ட? பத்தலை அப்படின்னு நான் இப்ப உன்கிட்ட சொன்னேனா? நான் எதை நினைச்சு அழுகுறேன்னு உனக்கு தெரியாதா? தெரியாத மாதிரி கேக்குற. அப்புறம் அவனுக்கு தான் அப்படி இருக்கானோன்னு தெரியுது. அவன் ஃபோன் பண்ணது வேற விஷயத்துக்கு பண்ணியிருக்கிறேன். நீ என்னடானா அவன் மேலே கோவப்பட்டுக்கிட்டு ஒரு மாதிரி பேசி தொலைச்சிட்ட. அதனால அவனுக்கு ரொம்ப கோவமாயிட்டேன். அந்த ஆக்கில் தான் அவன் வர முடியாது, இந்த பிள்ளை என்னை எப்படி பேசிருச்சு, இந்த பிள்ளை என்னை எப்படி சொல்லிருச்சுன்னு ஒரே வெடுகால் வெட்டிட்டேன். சரி போங்கடா, எவனும் வர வேண்டாம், என் பிள்ளைக்கு செய்கிறதுக்கு நான் இருக்கேன். என்ன பண்ணணுமோ ஏது பண்ணணுமோ பார்த்து பார்த்து என் பிள்ளைக்கு நான் பண்ணிட்டு வருவேன்டா. உங்களெல்லாம் பிரிசு பிடிச்சிக்கிட்டு உங்களை கூப்பிடணும்னு எனக்கு அவசியமே இல்லைடா, போங்கடான்ட்டு நான் பாட்டு கிளம்பி வந்துட்டேன். இப்போ என்ன உனக்கு குறை வச்சிருக்கேன் சொல்லு? அம்மா இல்லையா? அம்மா இல்லையாடி சொல்றி? வா, பாப்பாவை அம்மா மடியில் உட்கார வச்சு அழகு போல எப்படி காது குத்துறோன்னு மட்டும் பாரு, புரிஞ்சுதா? வா, திரும்பவும் இதே நினச்சி அழுதுகிட்டு இருக்காத. உனக்கு என்னென்ன செய்யணுமோ செய்ய வேண்டிய சீர்முறையெல்லாம் அம்மா கொண்டுட்டு வந்திருக்கிறேன். 10 பொன் நகையோட வந்திருக்கிறேன். அப்புறம் என்ன உனக்கு கவலை? அம்மா, இதெல்லாம் யாரு உனக்கு வாங்கி கொடுத்து விட்டா? பெரிய அண்ணனா? இந்த ஜாமான் செட்டு நகை எல்லாம் பெரிய அண்ணனா வாங்கி கொடுத்து விடுச்சு அன்னைக்கு பயந்துகிட்டு. ஆமே, அவன் வாங்கி கொடுத்து விட்றேன் வா. என்ன மோனி, அவன் வாங்கி கொடுத்தேன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அடி பாவி பாவி, ஏண்டி உன் ஆத்தா மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கண்டி, அவன் வாங்கி கொடுத்தான்னு அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க? படு பாவி, அவன்லாம் ஒன்றும் வாங்கி கொடுக்கல, உன் வேலையை பாரு, நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் கஷ்டப்பட்டு. சரி, நீ வாங்கிட்டு வந்ததெல்லாம் சரி, உனக்கு ஏது இம்புட்டு காசுன்னு தெரிஞ்சுக்கவா? நகை விற்கிது 1 லட்சம் விற்கிது. அப்படி இருக்க பட்சத்தில் காசு உனக்கு ஏது? ஏம்மா காசு உனக்கு ஏதுன்னு கேட்டேன். அதை பற்றி நீ ஏன் இப்போ கேட்டுட்டு இருக்க? இப்போ பேசுகிற விஷயமா அதெல்லாம் முதல்ல சொல்லுடி. இப்போ பேசுகிற விஷயமா அதெல்லாம் முதல்ல லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க. ஆளை பாரு. வா பிள்ளைய கூட்டிட்டுனா வாடி சும்மா. ஏதுன்னு கேட்டா ஏன் சொன்னாதான் என்னவா? கேட்குறேன் தானே நானு, சொல்ல மாட்டேங்கிற என்கிட்ட. அண்ணன் தானே வாங்கி கொடுத்துருக்குது தெரியாம அண்ணிங்களுக்கு. ஏமாத்தலாம் நினைக்காத. இவ்வளோ காசுக்கு நீ எங்கே போவ? அப்படியே வச்சிருந்தாலும் ஒரு 2-3 லட்சம் ஏதோ உன் கையில் வச்சிருப்ப. இப்போ 15 லட்சம் 10 லட்சத்துக்குலாம் நீ எங்கே போவ?
ஏமா இப்படி என்னை ஏமாத்தணும்னு நினைக்கிற? இப்போ உன்னை ஏமாத்தி தான் நான் மத்த வீடு கட்ட போகிறேன். வாடினா சும்மா கண்டதையும் பேசிக்கிட்டு. பாப்பு நீ வா சாமி அம்மாச்சி கூட. இவ கிடக்குற அவங்க ஆத்தாக்காரி என்ன கேள்வி கேட்குறா, கொஸ்டின் கேட்குறா. ஆ குருட்டு கேள்வி. எங்கிட்ட இருந்து பணம் வந்துச்சு, நீ என்னத்துக்கு அதை கேட்குற? ஆ உனக்கு தேவை சீர்முறை, அழகு போல செஞ்சாச்சு, அதை பாரு முதல்ல. வாரவங்க சீர்முறையை தான் பார்ப்பாங்க. உன் அண்ணன் வந்தானா உன் தம்பி வந்தானாலாம் பார்க்க மாட்டாங்க, புரிஞ்சுதா? சீர்முறை சிறப்பாக இருக்கான்னு அதை முத பாருடி. அதை விட்டுட்டு யார் வாங்கி கொடுத்தா எவட வாங்கி கொடுத்தான்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க. யார் வாங்கி கொடுத்தாதான் உனக்கு என்ன? போ, கேட்டால் சொல்லுவேன். ஆமாம், சந்தேகமாக இருக்குல்ல நீ இவ்வளவு வாங்கினியா அப்படின்னு, அதுக்கு தானே நான் கேட்குறேன். சும்மா கேட்பனா? ஒத்த பைசா ஒருத்தனும் கொடுக்க கிடையாது. உன் பெரிய அண்ணக்காரன் கூட 5 பவுனில் ஆரம் எடுத்தான். ஆனால் உன் சின்ன அண்ணனும் நடண்ணனும் ஒன்றும் செய்யலை. அப்படியே ஒரு கவுனை தூக்கிட்டு வந்தார் உங்கள் நடண்ணே. அவன் சின்னவன் இருக்கானே, கம்மல் தோடு வாங்கிட்டு வந்தாண்டி. அவன்கிட்ட ஒன்றுமா இல்லை, நல்லா தாண்டி சம்பாரிச்சேன். அடி ஏண்டி கேட்குற, அங்கெல்லாம் பொண்டாட்டி ராஜ்யம். பொண்டாட்டி என்ன சொல்கிறாள்களோ அதுக்கு மண்டையாட்டிட்டு திரியிறானோடி. அவ்வளோவளெல்லாம் என்ன நினச்ச நீ? அப்பப்பப்பப்பப்பா பார்க்க சைக்கிளம்மா, ஏன் கேட்குற? ஆனால் நான் என்னதான் அண்ணங்களுக்கு பாவம் பண்ணேனோ தெரியலம்மா. அண்ணங்க என்னை இந்த அளவுக்கு இது பண்ணிட்டாங்க. சரி, நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு என்னை ஒதுக்கி ஓரம் கட்டுவாங்க அப்படின்னு. நான் தான் சொல்கிறேன்ல, அவனுவெல்லாம் உன் கூட பிறக்கலன்னு நினச்சிக்க. நீ என்ன நினைக்கிறது? அம்மா சொல்கிறேன், எனக்கு இருக்கிறது ஒரு பொம்பளை புள்ள போதுமா? என்னமோ போ. சரி வா வா, என்ன செய்ய, நீ அது ஒரு கட்டம் இருக்க வரைக்கும் தான் எனக்கு. சரி வாம்மா. எதுக்குங்க இப்போ என்ன அழைச்சிட்டு இந்த ரூமுக்கு கூட்டி வந்தியா? என்னத்தை பேச போறியா?
முல்ல, நான் சொல்றதுக்கு முடியாதுன்னுலாம் சொல்லக்கூடாது. தயவு செஞ்சு நான் சொல்றத மட்டும் கேளு முல்ல. முடியாது, பண்ண முடியாது, வைக்க முடியாது, ப்ளீஸ் முல்ல, எனக்காக நான் சொல்றத கேளு முல்ல. முடியாதுன்னுலாம் சொல்லாத முல்ல.
சரி சரி நான் கேட்குறேன். ஆனால் என்ன விஷயம்னு தெரிஞ்சாதானங்க. என்ன விஷயம்னே தெரியாமல் முடியாது வைக்காதுன்னு சொல்கிறதுக்கு நான் எப்படி முடியும்? என்ன விஷயம்னு தெரிஞ்சாதானே நான் சொல்ல முடியும். என்ன விஷயங்க?
இங்க பாரு, ஒரு விஷயமும் இல்லை. நீ உடனே கிளம்புவே, ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேளு. உடனே ஒரு நிமிஷம் கிளம்பு.
உடனே கிளம்பணுமா? எங்க?
ப்ளீஸ் முல்லா, சொல்றதை கேளு முல்லா. உடனே தான் கிளம்பு முல்லா.
கிளம்புறேங்க, எங்கேன்னு சொல்லுங்க. உங்க தங்கச்சி வீட்டுக்கா? உங்க தங்கச்சி வீட்டு விசேஷத்துக்கா? உங்க தங்கச்சி பிள்ளை காது குத்துக்கா?
ஆ ஆமாம்.
என்னங்க, நீங்கள் தான் போகலை, சரி வேண்டாம். நீ கிருஷ்ணா அதுக்கு மேலே தாண்டுனா யாரும் போகக்கூடாது, வைக்கக்கூடாது, பண்ணக்கூடாது, யாரும் இங்கேருந்து போகக்கூடாதுன்னு அவன் சொல்லிட்டு இருந்தியா? இப்போ என்னடானா நீங்களே வந்து கிளம்புன்னா என்ன அர்த்தங்க? ஏன் திடீர்னு கிளம்ப சொல்லிட்டு இருக்கிறிய? இந்நேரம் காது குத்தியே இங்கே முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியில் எதுக்கு மண்டபத்தை காலி பண்ணி விட்றதுக்கா? ஐயய்ய.
மண்டபம்லாம் காலியாக இருக்காது. மணி 10 தான் ஆகுது. 11 மணிக்கு மேலே தான் நல்ல நேரம்னு போட்டிருக்கு. சரியா? அதுக்கு தான் இப்போ கிளம்புனா கரெக்டாக இருக்கும். 10 நிமிஷத்தில் கிளம்பிரு. அங்கே 10 நிமிஷத்தில் போயிடலாம் நம்ம. அரை மணி நேரம் தான் ஆகும். கரெக்டாக காது குத்துற டைமுக்கு போயிடலான்னு வையேன்.
சீரு வரிசையெல்லாம் எப்போ வாங்குறது?
அதை பற்றி ஒன்றும் இல்லை. சீர்வரிசையெல்லாம் எங்கள் அம்மா வாங்கிட்டு போயிருச்சு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ கிளம்பு போவோம்.
உங்க அம்மா வாங்கிட்டு போனா போதுமா? நம்ம என்ன கையை வீசிட்டு போக முடியுமா?
அப்போ அந்த 5 பவுன் ஆரத்தை எடுத்துகிட்டு போயிடுவோமா?
என்ன 5 பவுன் ஆரத்தை எடுத்துட்டு போறீங்களா? சரிதான், அதான் 10 பவுன் நான் கொண்டுட்டு போயிருக்கிற நெக்லஸ் ஆரமும் அதை வாங்கி போட்டுவிட்டு வருவோம்.
முல்ல, அப்புறம் கைவீசி நம்ம போவோமான்னு கேட்குற, அப்புறம் அதை போட்டுவிட்டு வருவோம்னு நீயே சொல்கிற. என்ன நீ? ஆ என்ன நீ?
இங்க பாருங்க, சும்மா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, அவ்வளோதான். இப்போ என்ன கிளம்பணுமா? கிளம்புறேன், ஆனால் ஆரம்லாம் கொண்டு போக வேணாம்.
சரி நீ கிளம்பு முதல்ல. அம்மா வச்சிருக்கது.
ஏங்க அப்போ மல்லிகா கிருஷ்ணா குடும்பம்லாம் கிளம்பிடுச்சா?
அதுதான் ஒன்று யாருக்கும் தெரியக்கூடாது. என்ன நாம போகிறது உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியணும். வேற யாருக்கும் நம்ம போன விஷயம் தெரியக்கூடாது. அங்கேயே அம்மா கிட்ட சொல்லிடுவோம், அஞ்சலிக்கிட்டே சொல்லிடுவோம், யாரும் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு. புரிஞ்சுதா? போகிறோம், 5 நிமிஷம் வந்துடுறோம் திரும்பி. சரியா? சும்மா வள வள நாங்கள் நிற்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. ஏன்னா ஊரில் 4 பேர் போகலையே, இவங்கெல்லாம் இருந்து என்னத்துக்கு ஒரு காசு செலவழிக்க எப்படி பயப்படுறாங்களேன்னு நினச்சி போடுவாங்க. அதனால தான் நான் இப்போ கிளம்புறது. கிருஷ்ணமேல்கிட்ட கேட்டு முடியாதுன்ட்டியான், மயிலும் வேணானே அப்படின்ட்டியான். அப்போ தான் தோணுச்சு, சரி அவனும் வராட்டி இருக்கட்டும், அவனுக்கு தெரியாமல் நாம் மட்டும் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு தோணுச்சு. என்ன அதனால தான் திடீர் இந்த முடிவு. என்ன கிளம்புறியா போலாமா?
சரி சரி கிளம்புறேன், போவோம்.
அப்பாடா, இவ வாரேன்னு சொல்றாளா வரலன்னு சொல்றாளானே ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு இருந்துச்சு. எங்கிட்டோ வாரேன்னு சொல்லிட்டா. சரி நாமளும் கிளம்புவோம் டக்குன்னு.
அருவி, நம்ம அஞ்சலி வீட்டுக்கு இப்போ கிளம்புறோம்.
என்னங்க சொல்கிறீங்க? போவேணா நீங்கள் தான் சொன்னீங்க. இப்போ வந்து அப்போ கிளம்பி இருக்கும்போது வேணவே வேணான்னு ஒத்த காலாக நின்னீங்க. இப்போ என்னடா போவோம் நீங்களே உங்கள் வாயால் சொல்கிறீங்க. என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
சீக்கிரம் கிளம்பு, போகணும்.
அதான் ஏன்னு கேட்டேன்.
பாவம் அஞ்சலி, சின்ன அண்ணன் என் மேலே தான் உசுராக இருக்கும். அது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆகலை. அப்போது அவ்வளோ அவ்வளோ சம்பாதிப்பேன். இப்போலாம் என்ன சம்பாத்தியம்? அஞ்சலிக்கு நிறையவே செய்னேன். அண்ணா எனக்கு அது வேணும், அண்ணா எனக்கு இது வேணும்னு எப்போ பார்த்தாலும் கேட்டுகிட்டே இருக்கும். அதாவது அது கேட்டுச்சேன்னு என்னால் தாங்கிக்கவே முடியாது. அதனால எதுவாக இருந்தாலும் வாங்கி கொடுத்துருவேன். அப்படி வளர்ந்த தங்கச்சி அது. அதனால எனக்கு மனசே கேட்கல. போயாகணும்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. நாமளே இப்படி ஒதுக்கலாம் அந்த பிள்ளைய, பாவம் இல்லையா? அதனால தான் உடனே போயிட்டு வந்துடுவோம். சரியா? கிளம்புறியா? நீ இல்லாமல் போகவும் கூடாது. கல்யாணம் ஆகலைன்னா பரவாயில்ல, கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன நான் பொண்டாட்டி பிள்ளைய கூட்டிகிட்டு போகாமல் தனியாக போகிறது நல்லாவும் இருக்குது. அதான் தோணுச்சு, சரி உன்னையே கூட்டிகிட்டு போகலான்ட்டு. டக்குன்னு கிளம்பு, போயிட்டு 10 நிமிஷம் தான் நின்றுட்டு வந்துடுவோம்.
ஏங்க சரிங்க, உடனே போய் மல்லியாக்காவே நான் கிளம்ப சொல்லிடுறேன். சரியா? மல்லியாக்காவே கூட்டிகிட்டு போயிடுவோம். ஆ, மயில் மாமாவும் தான்.
ஆஹாஹா, இங்கே தான் இருக்குது. வேணாம், நீ யாரையும் கூப்பிடக்கூடாது. யாரையும் கூப்பிடக்கூடாதுன்னா கூப்பிடக்கூடாது, புரிஞ்சுதா? நாம மட்டும்தான் போகிறோம். யாருக்கும் இந்த விஷயமும் நீ ஷேர் பண்ணவும் கூடாது, யார்கிட்டேயும் சொல்லவும் கூடாது. இந்த விஷயத்தை பற்றி நமக்குள்ளே தான் தெரியணும். நான் மட்டும்தான் போகணும், புரிஞ்சுதா?
எப்படிங்க ஒரு வீட்டில் நான் கிளம்பும்போது மல்லிகாக்கா எங்கே போகிறேன்னு கேட்பாங்க. அவகிட்ட பொய்யா சொல்ல முடியும்? பொய் சொன்னாலும் நம்புவாங்க அந்த நேரத்தில். ஏங்க சொல்லிட்டு போகிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். நம்ம சொல்லிட்டு போகலாமே.
சொன்னா புரியாதா அருவி? வேணான்னு புரிஞ்சுக்கோ. யாருக்கும் தெரியக்கூடாது நம்ம போகிறது.
சரி, அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரிங்க.
போ போ, சீக்கிரம்.
சி, எரிச்சலாக வருது. காலையிலேருந்து என்னமோ வத வதன்னு விரவெல்லாம் கிடக்கான்னு தெரியல. எரிவனாங்குது. நானும் எரிச்சரிச்சு பார்க்குறேன், எரிவனாங்குது. C C C C. சப்பா, இப்போதான் கொஞ்சம் உசு உசுன்னு வருது. இதை வச்சு எப்படியாவது சோத்தாக்கி விடணும்.
மலியா, விறுன்னு ஒரு இடத்துக்கு போகணும், கிளம்புறியா?
இங்கே அவசர அவசரமாக கிளம்பணும்னா என்னங்க அர்த்தம்? வேலை வெட்டியெல்லாம் அப்படியே போட்டுக்கிட்டா கஞ்சி ஆச்சனுங்க. இப்போல்லாம் நான் கிளம்ப முடியாது. இருங்க, சாயங்காலம் பொழுதோட போகலாம்.
நான் சொல்ற விஷயம் பொழுதோடு போறதெல்லாம் கிடையாது. இங்க பாருது, நம்ம போறது யாருக்கும் தெரியக்கூடாது, புரிஞ்சுதா மல்லிகா? நாம மட்டும் தான் தெரியணும், நாம மட்டும் தான் போகணும். எங்கேயும் இல்லை, தெரிஞ்சிருக்குமே.
இங்கே உங்கள் தொங்கச்சி வீட்டுக்கா?
அது சரிதான்.
கரெக்டாக சொல்லிட்ட, அங்கேயே தான்.
இங்கே பாருங்க, நான் வர முடியாது. என்ன உங்கள் அண்ணங்கார டக்குன்னு எல்லாத்தையும் கிளப்பி விட்டுட்டாராக்கும். இப்போ ஒன்று சொல்லுவிய, அப்புறம் ஒன்று சொல்லுவிய, எப்போ நான் கிளம்ப? போங்க வேலையை பார்த்துட்டு, எனக்கு 1008 வேலை கிடக்கு, நான்லாம் வரல.
போக போகிறது யாரும் கிடையாது, நீயும் நானும் மட்டும்தான். போகிறோம், காது குத்துறோம், வந்துடுறோம். அஞ்சலி பாவம் தெரியுமா, என்ன நினைக்குதோ தெரில. இந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டமா இருக்கு மல்லிகா. அதான் நீ கிளம்புனீன்னா யாருக்கும் தெரியாம போயிட்டு வந்துருவோம். என் அண்ணனுக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாது, என் தம்பிக்கும் தெரியக்கூடாது.
அது எப்படிங்க யாருக்கும் தெரியாமல் போக முடியும்? விவரம் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா, தெரியாமல் பேசுறீங்களா? ஒரு வீட்டிலேருந்து கிளம்புறோன்னு எங்கே எவ்வளோன்னு கேட்க மாட்டாளா அருவி? பொய்யா சொல்லிட்டு போவியா?
நீ சொன்னாலும் பரவாயில்ல, கிளவுக்குன்னு கிளம்பு, போயிட்டு உடியாந்துருவோம். பாவம் இல்லையா அஞ்சலி சொல்லு. நாம தான் எல்லாமே செய்வோம் பண்ணுவோம். இந்த வாட்டி மட்டும் அந்த பிள்ளைய ஒதுக்கணுமா?
சரி சரி வாரேன், போவோம்.